ஏங்க ஏங்க ஏ- ஏ- ஏங்க ஏங்க இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு.
போடுறா.
உமா பெட்டி, ஐயோ உமா பெட்டி, மொத்தத்துல உமா உமா பெட்டி தனி ஐலாண்டுங்க.
போடுறா.
உமா பெட்டி லவ் ஃபெயிலியரா? உமா பெட்டி கவலை விடுங்க. கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? உமா பெட்டி கவலை விடுங்க. கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ ஏங்க ஏங்க ஏ- ஏ- ஏங்க ஏங்க இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு.
போடுறா.
உமா பெட்டி, ஐயோ உமா பெட்டி, மொத்தத்துல உமா உமா பெட்டி தனி ஐலாண்டுங்க.
போடுறா.
உமா பெட்டி லவ் ஃபெயிலியரா? உமா பெட்டி கவலை விடுங்க. கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? உமா பெட்டி கவலை விடுங்க. கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ ஏங்க ஏங்க ஏ- ஏ- ஏங்க ஏங்க இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு.
போடுறா.
உமா பெட்டி, ஐயோ உமா பெட்டி, மொத்தத்துல உமா உமா பெட்டி தனி ஐலாண்டுங்க.
போடுறா.
உமா பெட்டி லவ் ஃபெயிலியரா? உமா பெட்டி கவலை விடுங்க. கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? உமா பெட்டி கவலை விடுங்க. கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ ஏங்க ஏங்க ஏ- ஏ- ஏங்க ஏங்க இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு.
போடுறா.
உமா பெட்டி, ஐயோ உமா பெட்டி, மொத்தத்துல உமா உமா பெட்டி தனி ஐலாண்டுங்க.
போடுறா.
உமா பெட்டி லவ் ஃபெயிலியரா? உமா பெட்டி கவலை விடுங்க. கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? உமா பெட்டி கவலை விடுங்க. கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ ஏங்க ஏங்க ஏ- ஏ- ஏங்க ஏங்க இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு.